கையில் ஏந்தியபடி அஞ்சலோட்ட கட்டியை மலரும் பொழுதினில் எழுதுகிறாள். இவள் மலரும் பொழுதினில் எழுதுகிறாள். தன் கற்பனை கோலத்தினுக்கு கவியொன்றை வரைகிறாள். இவள் மலரும் பொழுதினில் எழுதுகிறாள். தன் கற்பனை கோலத்தினுக்கு கவியொன்றை வரைகிறாள். இருப்பினை உறுதி செய்யா கணவன் வரவினுக்காய் வழி மீது விழி வைத்து காத்திருக்கிறாள். இருப்பினை உறுதி செய்யா கணவன் வரவினுக்காய் வழி மீது விழி வைத்து காத்திருக்கிறாள். சிறை கூண்டில் சிக்குண்டு போனானா, இல்லை மண்ணுக்குள் புதைந்து என்புகளாய் எச்சங்களாய் இருக்கிறானா? சிறை கூண்டில் சிக்குண்டு போனானா, இல்லை மண்ணுக்குள் புதைந்து என்புகளாய் எச்சங்களாய் இருக்கிறானா? எதிர்பாரா வேளையொன்றில் இதோ திரும்பி வந்து விட்டேன் என்றே சொல்லி வந்து காட்சி தருவானா? எதிர்பாராத வேளையொன்றில் இதோ திரும்பி வந்து விட்டேன் என்று சொல்லி வந்து காட்சி தருவானா? நெற்றி அருகே வைக்க துணியும் பொட்டு வைக்கப்படாமலே விலகி போகும். நெற்றி அருகே வைக்க துணிகின்ற பொழுது பொட்டு வைக்கப்படாமலேயே விலகி போகும். அந்த வேளைகளெல்லாம் துயர்மண்ட விழிகசிய இன்னும் விழிமலரும் பொழுதொன்றில் தன் ஆற்றாமையை எழுதுகிறார். அந்த வேளைகளெல்லாம் துயர் மண்ட விழிகசிய இன்னும் விழிமலரும் பொழுதொன்றில் தன் ஆற்றாமையை எழுதுகிறார். நன்றி. அடுத்த கவிதையை படைப்பதற்காக ஆஹ் சிவமணி புவனேஸ்வரன் அவர்களை அன்பாய் அழைத்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் மீண்டுமாய் வணக்கம். மலரும் பொழுதில் எழுதுகிறாள், மலரும் பொழுதில் எழுதுகிறாள், மனதை வருடி திருடுகிறாள். மலரும் பொழுதில் எழுதுகிறாள், மனதை வருடி திருடுகிறாள். உலரும் காகிதம் உறங்கா வண்ணம் பலமாய் பலகதை எழுதுகிறாள். உலரும் காகிதம் உறங்கா வண்ணம் பலமாய் பலகதை எழுதுகிறாள். முந்தானையால் வாயை மூடி முழு மனதும் வாடி நிதம், முந்தானையால் வாயை மூடி முழு மனதும் வாடி நிதம், சிந்தும் கண்ணீரை துடைக்க செந்தமிழ்த்தாய் எழுதுகிறாள். சிந்தும் கண்ணீரை துடைக்க செந்தமிழ்த்தாய் எழுதுகிறாள். வெந்துயர் நீக்கி வேதனை போக்க விரல் அசைவில் விரும்புகிறாள். வெந்துயர் நீக்கி வேதனை போக்க விரல் அசைவில் விரும்புகிறாள். பிஞ்சு மகளை பித்தெடுத்து பிறப்பை ஒழிக்கும் பேதையரின், பிஞ்சு மகளை பித்தெடுத்து பிறப்பை ஒழிக்கும் பேதையரின் நஞ்சு உலகை நசிக்கிடவே எங்கள் நற்றமிழ் தாய் எழுதுகிறாள். எங்கள் நற்றமிழ் தாய் எழுதுகிறாள். பிஞ்சு மகளை பித்தெடுத்து பிறப்பை ஒழிக்கும் பேதையரின் நஞ்சுலகை நசிக்கிடவே எங்கள் நற்றமிழ் தாய் எழுதுகிறாள். நாணி குறுகி எழுதுகிறாள், நல்லறத்தை தேடுகிறாள். நாணி குறுகி எழுதுகிறாள், நல்லறத்தை தேடுகிறாள். விடுதலை வேண்டி வெந்துழலும் வேதமகள், விடுதலை வேண்டி வெந்துழலும் வேதமகள் படும் துயரால் பரிதவித்து படும் துயரால் பரிதவித்து எழுதுகிறாள். விடுதலை வேண்டி வெந்துழலும் வேதமகள் படும் துயரால் பரிதவித்து எழுதுகிறாள். எங்கள் பைந்தமிழ் தாய் எழுதுகிறாள். பரிவுலகை தேடுகிறாள், பரிவுலகை தேடுகிறாள். மலரும் பொழுதில் எழுதுகிறாள், மலரும் பொழுதில் எழுதுகிறாள். மனதை வருடி திருடுகிறாள். உலரும் காகிதம் உறங்கா வண்ணம் தலமாய் பலகதை எழுதுகிறாள். நன்றி. அடுத்து கவிதை தர சர்வேஸ்வரி சிவரூபன் அவர்களை அழைக்கின்றேன்.
சர்வேஸ்வரி அவர்களே, கவிதையை தாருங்கள்.
வணக்கம் வணக்கம். மலரும் பொழுதினில் எழுதுகின்றாள். மணிச்சங்கின் ஒலி கேட்டு மாது அவள் விழித்தாள். மணிச்சங்கின் ஒலி கேட்டு மாது அவள் விழித்தாள். அணி சேர்க்க வாழ்விற்கு அலையாக துள்ளினாள். அணி சேர்க்க வாழ்விற்கு அலையாக துள்ளினாள். பணியும் சேவையிலே பவனியும் வந்தாள். பணியும் சேவையிலே பவனியும் வந்தாள். துணிவாய் செயல்களில் துரிதமாய் செயற்பட்டாள். திணிக்கும் தீர்வும் அவளிடமில்லை. திணிக்கும் தீர்வும் அவளிடமில்லை. தணிக்கும் நிலையில் புனலாய் ஓடுவாள். தணிக்கும் நிலையில் புனலாய் ஓடுவாள். பொன் எழுத்தால் பதிக்கப்பட வேண்டும் செம்மலை. பொன் எழுத்தால் பதிக்கப்படும் செம்மலை. கண்ணும் தூங்காது கடமையும் மேம்படவே. விண்ணும் ஒரு முறை வியந்து போற்றும் பெண்ணும் இவளா பொக்கிசம் அல்லவா? பெண்ணும் இவளா பொக்கிசம் அல்லவா? மின்னும் மின்னலாய் மிகையான ஒளியில் எண்ணும் எண்ணத்தில் ஏற்றமும் கொண்டே துன்பத்தை போக்கியே இன்பத்தை பொழிவாளே. கண்ணிய சோலையிலே கனியும் அமுதமாய் பண்ணின நீர்மொழியால் பாடும் தேன்மொழியால். பண்ணின் நீர்மொழியால் பாடும் தேன்மொழியால் மலரும் பொழுதினிலே எழுதினாள் ஒரு கவிதை. மலரும் பொழுதினிலே எழுதினாள் ஓர் கவிதை. அடுத்து நீங்கெல்லாம் சொல்லணும், அடுத்த முறை சொல்லணும், நான் கவனிக்க இல்லை.
ஆ, அடுத்து சந்திரவதனி சிவபாலசிங்கம் அவர்கள் நம்மோடு இணைந்து கொள்கின்றார்.
சரி.
அனைவருக்கும் வணக்கம். மலரும் பொழுதினில் எழுதுகிறாள். மலரும் பொழுதினில் எழுதுகிறாள் மங்கையிவள் தன் மனதில் எழுந்திடும் எல்லையில்லா எண்ணங்களை. மலரும் பொழுதினில் எழுதுகிறாள் மங்கையிவள் தன் மனதில் எழுந்திடும் எல்லையில்லா எண்ணங்களை. கொஞ்ச நெஞ்சமல்ல கோடி கோடியாய் கொட்டி கிடக்குது கோதையிவள் நெஞ்சமதில் குவிந்து கிடக்கும் ஆசைகள். கொஞ்ச நெஞ்சமல்ல கோடி கோடியாய் கொட்டி கிடக்குது கோதையிவள் நெஞ்சமதில் குவிந்து கிடக்கும் ஆசைகள். மலரும் பொழுதினில் எழுதுகிறாள் மண்மணம் மாறா தமிழ் மணம் தன்னை சுவாசிக்கும் சுந்தர சுதந்திர சுந்தரி இவள். மலரும் பொழுதினில் எழுதுகிறாள் மண்மணம் மாறா தமிழ் மணம் தன்னை சுவாசிக்கும் சுதந்திர சுந்தரி இவள். தாயகம் சென்றே தான் பிறந்து வளர்ந்த அந்த வீட்டு வாசல் முற்றத்து மணலினை முத்தமிட்டு வர. தாயகம் சென்றே தான் பிறந்து வளர்ந்த அந்த வீட்டு வாசல் முற்றத்து மணலினை முத்தமிட்டு வர. குற்றாலத்து அருவி போல பல நாள் தேக்கி வைத்திட்ட அவாக்களும் ஆவல்களும் ஒன்றன் பின் ஒன்றாக ஊடறுத்து பாய்கிறதே. குற்றாலத்து அருவி நீர் போல பல நாள் தேக்கி வைத்திட்ட அவாக்களும் ஆவல்களும் ஒன்றன் பின் ஒன்றாக ஊடறுத்து பாய்கிறதே. மலரும் பொழுதினில் எழுதுகிறாள் மடந்தை என்றிவள் அன்றிருந்த அந்த மல்லிகை வாசமதில் வந்து போன களிப்பான கன்னி காதலின் நினைவுகளை. மலரும் பொழுதினில் எழுதுகிறாள் மடந்தை என்றிவள் அன்றிருந்த அந்த மல்லிகை வாசமதில் வந்து போன களிப்பான கன்னி காதலின் நினைவுகளை. மனம் முடிக்க முன் மனமதை தழுவி சென்றிட்ட அந்த மாலை பொழுதினையும் மறக்க முடியா மையல் உணர்வினையும். மனம் முடிக்க முன் மனமதை தழுவி சென்றிட்ட அந்த மாலை பொழுதினையும் மறக்க முடியா மையல் உணர்வினையும். மலரும் பொழுதினில் எழுதுகிறாள் பேதை இவள் தான் போதை கொண்டே புலம் பெயர்ந்து சீமைக்கு வந்ததையும் அதனால் படும் சீரழிவையும். மலரும் பொழுதினில் எழுதுகிறாள் பேதை இவள் தான் போதை கொண்டே புலம்பெயர்ந்து சீமைக்கு வந்ததையும் அதனால் படும் சீரழிவையும். நன்றி. என்னை தொடர்ந்து ஜெபஸ்ரீ தெய்வீகன் அவர்கள் தன்னுடைய கவிதையை தர வருகிறார்.
வணக்கம். மலரும் பொழுதினில் எழுதுகிறாள். மலரும் பொழுதினில் எழுதுகிறாள் மனதில் உதித்து எழுந்தவையை. மலரும் பொழுதினில் எழுதுகிறாள் மனதில் உதித்து எழுந்தவையை. மௌனம் கலைந்து வெளிக்கொணர்ந்து மாற்றம் தோன்ற மார்க்கம் என்று. மௌனம் கலைந்து வெளிக்கொணர்ந்து மா மாற்றம் தோன்ற மார்க்கம் என்று. தெறிக்கும் சூரிய கதிரிடையே தேறுது அவளின் கனவுகளும். தெறிக்கும் சூரிய கதிரிடையே தேறுது அவளின் கனவுகளும். மலரும் பூவாய் மங்கி அவள் மனவும் மகிழ்ச்சி ததும்பலோடு. எட்டி மிதிக்கும் மிதிவண்டி போல எண்ண கனவுகள் சிறகடிக்க. எட்டி மிதிக்கும் மிதிவண்டி போல எண்ண கனவுகள் சிறகடிக்க. சிட்டாய் பறக்குது எழுத்துக்களும் சிந்தனை கோலம் காகிதத்தில். சிட்டாய் பறக்குது எழுத்துக்களும் சிந்தனை கோலம் காகிதத்தில். நேற்றைய வலிகளும் நலிந்திடவே நினைத்து நினைத்து இயம்பியவள். நேற்றைய வலிகள் நலிந்திடவே நினைத்து நினைத்து இயம்பியவள். இன்றைய கனவுகள் மலர்ந்திடவே எங்கும் நம்பிக்கை பரவிடவே. இன்றைய கனவுகள் மலர்ந்திடவே எங்கும் நம்பிக்கை பரவிடவே. சிறதி சிதறிய கனவுகளை சிறகொடிந்த பறவையாய் மௌனமாய் தொலைத்த காலம் மாறிய கதை மலரும் பொழுதினில் எழுதுகிறாள். மௌனமாய் தொலைத்த காலம் மாறிய கதை மலரும் பொழுதினில் எழுதுகிறாள். நன்றி, வணக்கம். அடுத்த கவிதாஜினி நகுலா சிவநாதன்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். மலரும் பொழுதில் எழுதுகிறாள், புலரும் பொழுது பெருக்குகிறாள், மலரும் பொழுது எழுதுகிறாள். புலரும் பொழுது பெருக்குகிறாள், மலரும் பொழுது எழுதுகிறாள். உலரும் எண்ணம் உதிக்க முன் எழுதுகிறாள், உலரும் எண்ணம் உதிக்க முன் எழுதுகிறாள். உண்மை ஒழியாது உள்ளன்போடு எழுதுகிறாள், உண்மை ஒழியாது உள்ளன்போடு எழுதுகிறாள். காத்திரமான பெருவாழ்வின் அத்தியாயம், கன்னித்தமிழ் ஓங்கிடும் மலர்வான எண்ணம். காத்திரமான பெருவாழ்வின் அத்தியாயம், கன்னித்தமிழ் ஓங்கிடும் மலர்வான எண்ணம். சுந்தரத்தின் எழிலழகும் சுடர்மிகு வாழ்வும் அந்தரத்தில் போவதை யார் அறிவர்? சுந்தரத்தின் எழிலழகும் சுடர்மிகு வாழ்வும் அந்தரத்தில் போவதை யார் அறிவர்? கற்றவரும் பெற்றவரும் மதிக்கும் பெண், கற்றவரும் பெற்றவரும் மதிக்கும் பெண். உற்றவரும் உறவினரும் உறவாடும் பெண், உற்றவரும் உறவினரும் உறவாடும் பெண். நற்றவத்தின் மேன்மை சொல்லி வாழ்த்துவதும் பெண், நற்றவத்தின் மேன்மை சொல்லி வாழ்த்துவதும் பெண். பற்றோடு பாரெல்லாம் செழிப்பதும் பெண்களே, பற்றோடு பாரெல்லாம் செழிப்பதும் பெண்களே. பெண்ணின்றி பேர் பேரேதும் உண்டா சொல், பெண்ணின்றி பேரேதும் உண்டா சொல். கண்போல குழந்தையை கலங்காமல் காப்பவள் பெண், கண்போல குழந்தையை கலங்காமல் காப்பவள் பெண். தன்னொளியாய் தாரகையாய் தவப்பொழுதும் பெண்தானே, தன்னொளியாய் தாரகையாய் தவப்பொழுதும் பெண்தானே. மண்ணிலே வாழும் மாதவம் நீதான் பெண்ணே, மண்ணிலே வாழும் மாதவம் நீதான் பெண்ணே. மலரும் பொழுதில் எழுதுகிறாள், மங்கா வாழ்வு ஒளிமயம் பெற எழுதுகிறாள். மலரும் பொழுதில் எழுதுகிறாள், மங்கா வாழ்வு ஒளிமயம் பெற எழுதுகிறாள். நன்றி. அடுத்து செல்வி நித்யானந்தன்.
நன்றி.
Mike mike Selvi mike
Mike mike.
ஒலி வாங்கியோ.
நன்றி நன்றி நகுலா. மீண்டும் என் இனிய மதிய வணக்கத்துடன் மலரும் பொழுதில் எழுதுகிறார். மலரும் பொழுதினில் எழுதுகிறார். மலரும் பொழுதில் மலரும் வதனம் சுழரும் சில்லின் சக்க வேகம். மலரும் பொழுதில் மன்னிக்கவும் கொஞ்சம் மீண்டும் மன்னிப்புடன். மலரும் பொழுதில் எழுதுகிறார். புலரும் பொழுதில் மலரும் வதனம் சுழரும் சில்லின் சக்கர வேகம். புலரும் பொழுதில் மலரும் வதனம் சுழரும் சில்லின் சக்கர வேகம். நிழலின் உருவாய் தொடரும் சோகம் படரும் கொடியாய் விழி நீரும். நிழலின் உருவாய் தொடரும் சோகம் படரும் கொடியாய் விழியின் நீரும். விடியும் காலை வேலை என்றும் முடியும் முன்னால் முழுதாய் சென்றும். விடியும் காலை வேலை என்றும் முடியும் முன்னால் முழுதாய் சென்றும். கடியும் வாழ்வில் கருத்தும் வென்றும் படியும் நிலையில் பிரசவம் கண்டும். கடியும் வாழ்வில் கருத்தும் வென்றும் படியும் நிலையில் பரவசம் கண்டும். ஓட்டம் ஓடியும் தேடிய பணமும் ஆட்டம் காட்டும் அசுமந்த போக்கும். ஓட்டம் ஓடியும் தேடிய பணமும் ஆட்டம் காட்டும் அசுமந்த போக்கும். தேட்டம் அளித்து தேடும் மகவுகள் தேங்கிய கண்ணீருக்குள் மெல்லன வாழ்வு. தேட்டம் அளித்து தேடும் மகவுகள் தேங்கிய கண்ணீருக்குள் மெல்ல வாழ்வும். துடிதுடிக்கும் பெற்றவரின் சோக சுமைகள் தாய் தந்தை வேணாமே வார்த்தை பிளவுகள். துடிதுடிக்கும் பெற்றவரின் சோக சுமைகள் தாய் தந்தை வேணாமே வார்த்தை பிளவுகள். தரணியில் பட்டியலிடும் நீள்வலிகள் தாங்க முடியா வேதனை வடுக்கள் மலருதே. தரணியில் பட்டியலிடும் நீள்வலிகள் தாங்க முடியா வேதனை வடுக்கள் மலருதே. மலரும் பொழுதில் எழுதுகிறாள் ஓர் மடல். மங்கையாய் மௌனமாய் மகிழ்ச்சியாய் அளிப்பது இம்மடலே. மலரும் பொழுதினில் எழுதுகிறாள் ஓர் மடல். மங்கையாய் மௌனமாய் மகிழ்ச்சியாய் அளிப்பது இம்மடலே. நன்றி, வணக்கம்.
ஆம், தன் கவிதையோடு என்ன.
அடுத்து இரா விஜயகௌரி அவர்கள்.
ஆம், மிக்க நன்றி. மலரும் பொழுதினில் எழுதுகின்றாள், மலரும் பொழுதினில் எழுதுகின்றாள், மனவலி புதைத்து புலருகின்றாள். தீச்சுடர் போன்ற தினவதைகள் தினமதை கடந்தே மலருகின்றாள். மலரும் பொழுதினில் எழுதுகின்றாள், மனவலி புதைத்து புலருகின்றாள். தீச்சுடர் போன்ற தினவதைகள் தினமதை கடந்தே மலருகின்றாள். செயல் வழி பாதை செப்பனிட்டாள், சேரிடம் எதுவென திட்டமிட்டாள். அகத்தினில் இருள் ஒளி நிறைத்தோரை இகத்தினில் ஒளித்திட வழி சமைத்தாள். செயல் வழி பாதை செப்பனிட்டாள், சேரிடம் எதுவென திட்டமிட்டாள். அகத்தினில் இருள் ஒளி நிறைத்தோரை இகத்தினில் ஒளித்திட வழி சமைத்தாள். உற்றமும் சுற்றமும் புறமெழுத உதிரத்தின் உறவுகள் விலகிச் செல்ல தன் வழி எதுவென வரைபடத்தை தனித்துவமாய் அவள் வரைந்தெழுந்தாள்.
உற்றமும் சுற்றமும் புறமெழுத உதிரத்தின் உறவுகள் விலகிச் செல்ல தன் வழி எதுவென வரைபடத்தை தனித்துவமாய் அவள் வரைந்தெழுந்தாள். வாழ்வது ஒரு முறை வையகத்தில் வதைபடம் அடிவதோ வாழ்வு நெறி. வெற்றிகொள் சமரினை நிதம் கடைந்து வீறுடன் நடப்பவள் வீரமங்கை. வாழ்வது ஒரு முறை வையகத்தில் வதைபடம் அடிவதோ வாழ்வு நெறி. வெற்றிகொள் சமரினை நிதம் கடந்து வீறுடன் நடப்பவள் வீரமங்கை. ஆம், புலரும் பொழுதெல்லாம் அவள் சரிதம் புன்னகை விரித்தவள் எழுதுகின்றாள். புலரும் பொழுதெல்லாம் அவள் சரிதம் புன்னகை விரித்தவள் எழுதுகின்றாள். மிக அழகாக இந்த கவிதை மலரும் பொழுதின் பக்கங்களை சமர்ப்பித்த ஒவ்வொருவருடைய கவிதைகளின் பக்கங்களும் மிகச் சிறப்பாக அமைந்திருந்தன. அந்த கவிதையின் பக்கங்களை அழகாக ரசித்திருந்தோம். ஒரு உங்கள் அனுமதியோடு கீதா பரமானந்தன் அவர்களுடைய வரிகளை இங்கு சமர்ப்பிக்கலாம் என நம்புகிறேன். ஆஹ் ஒற்றை வரியில் அந்த கவிதைகளை கவிதையின் வரிகளை ஒரு முறை தந்திருந்தால் அவர் அதனை எழுதி சமர்ப்பித்திருந்தார். எதிர்பாராத விதமாக அவரால் இங்கு இணைய முடியவில்லை. எனவே அந்த வரிகளை ஒரு முறை தந்து சிவதர்ஷி ராகவனிடம் ஒப்படைக்கிறேன் உங்கள் அனுமதியோடு. மலரும் பொழுதினில் எழுதுகின்றாள், மனதின் கனவை பாடுகின்றாள், கலக்கமில்லா பாதையிலே காற்றாய் உலவ எண்ணுகின்றாள், முதலாம் இலக்க ஒளியை காண்பதற்கே இறக்கை விரித்து சுற்றுகின்றாள், உலக பந்தின் மூலையெல்லாம் உவப்பின் மூலம் தேடுகின்றாள், வானவில்லாய் கோலமிட்டு வாழ்வின் வண்ணம் சுட்டிடவே வலிமை துடுப்பை வீசுகின்றாள், வற்றா நதியாய் ஓடுகின்றாள், சோலை குயிலின் கீதமென சுந்தர குரலிசை எழுப்புகின்றாள், மாலை கதிரின் மஞ்சளிடை மலராய் அவளும் பவனுகின்றாள், வாலை பருவ எழிலினையே வரிகளாக்கி மீட்டுகின்றாள், ஆழ கடலின் அலை போலே அவளும் நாளும் தொடர்கின்றாள், வானம் மண்ணும் பாலமிட்டே வாழ்வை வெல்ல துடிக்கின்றாள், தென்றல் பாடும் தெம்மாங்காய் தினத்தை இனிக்கச் செய்கின்றாள், அன்பு என்னும் இழையாலே அகிலம் தன்னை பிணைக்கின்றாள், ஆற்றல் ஒன்றே பெண்மையென அல்லல் போக்கி சிரிக்கின்றாள், மாற்றம் காணும் பூமியிடை மாறா மாறா மேன்மை பெண்ணளங்காள். ஆ கீதா பரமானந்தன் அவர்களுடைய வரிகளோடு அழகாய் இணைத்த ஒவ்வொருவருடைய வரிகளுக்கும் மிகச் சிறப்பான வாழ்த்துக்களோடு செல்வி மன்னிப்போடு சிவதர்ஷி ராகவன் அவர்கள் இப்போது தன்னுடைய வரிகளை தரு நம்மோடு பகிர்ந்து கொள்வார்.